Hi, hello, welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது Yatra 2 அப்படிங்கிற தெலுங்கு படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Yatra 2 பிளாக் பஸ்டர் படமான யாத்ராவோட செகண்ட் பார்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொலிட்டிக்கல் லீடர் எஸ் ராஜசேகர் ரெட்டியோட ஹெலிகாப்டர் கிராஷுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதைக்களமாக இருக்கு. ஒய்எஸ்ஆர், அதாவது மம்முட்டி, ஆந்திர பிரதேசத்தோட சிஎம் ஆனதுக்கு அப்புறம் 2009 பாத யாத்திரை மேற்கொள்றாரு. இந்த படம் அவர் கொடுத்த எலெக்ஷன் ப்ராமிஸ் அப்புறம் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகும்போது அவரோட எதிரிகளுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதையா அமைஞ்சிருக்கு. ஒய்எஸ்ஆருக்கு சடனா ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகிறனால அவர் இறந்துடுறாரு. இது அவருடைய ஃபேமிலிக்கு பெரிய இழப்பாயிடுது. அவரோட மனைவி விஜயம்மா, பையன் ஜெகன்மோகன் ரெட்டி, அப்புறம் ஜெகனோட மனைவி பாரதின்னு இவங்களை சுத்தி தான் கதை முழுவதுமே நகருது. இவருடைய இழப்பு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா அமைஞ்சிருது. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கட்சியான தெலுங்கு தேசம் பார்ட்டி லீடர் சந்திரபாபு நாயுடு கதாபாத்திரம் வர்றதுனால கதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போகுதுன்னு சொல்லலாம். ஜீவா தான் ஜெகன்மோகன் ரெட்டியா நடிச்சு தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை எக்ஸலண்டா கொடுத்துருக்கிறாரு. மம்முட்டி ஒய்எஸ்ஆரா கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்தில் ஜீவா மற்றும் மம்முட்டியோட நடிப்பு சூப்பர். மகேஷ் மஞ்சுரேகர் சந்திரபாபு நாயுடுவா நடிச்சிருக்கிறாரு. இவரோட நடிப்பும் சொல்லவே வேணாம், ரொம்ப பிரமாதமா இருக்கு. யாத்ரா 2ல கதை வசனம் எழுதுனது மகிவ ராகவ். ஃபர்ஸ்ட் பார்ட்டை எங்க முடிச்சு விட்டாரோ அதே இடத்துல தொடங்கி அப்படியே ஒரு இன்சிடென்ட், அதாவது ஒய்எஸ்ஆரோட பாத யாத்திரை, அதை தொடர்ந்து அவருடைய டெத், அதுக்கப்புறம் வரக்கூடிய கஷ்டமான காலம் அப்படின்னு எல்லாத்தையுமே மிக அழகா எழுதியிருக்கிறாரு. ஜெகனுடைய சிஸ்டரா வரக்கூடிய ஷர்மிளா ரொம்ப எக்ஸலண்ட்டாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர். சந்தோஷ் நாராயணன் மியூசிக் இந்த படத்திற்கு வேற லெவல்ல கொடுத்துருக்கிறாருங்க. பிஜிஎம் சாங்ஸ் எல்லாமே சூப்பர். மொத்தத்தில் அங்கங்க சில சில மைனஸ் இருந்தாலும் ஒய்எஸ்ஆரோட வாழ்க்கை கதையை ரொம்ப அழகா காமிச்சிருக்கிறாரு டைரக்டர். டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.